Hi friends, welcome to Dhana recipe. இன்றைக்கி வந்து பால் சுறா கருவாடு தான் வந்து குழம்பு வைக்க போகிறேன். தொக்கா செய்ய போகிறேன். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நல்லா கொதிக்கிற தண்ணியில் வந்து கருவாடு சேர்த்துருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணி எடுக்கணும். வாஷ் பண்ணி எடுத்துடலாம். நம்ம கொஞ்சம் நேரம் வந்து சுடு தண்ணியில் இருக்கட்டும். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு மூணு வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளியும் வந்து மூணு தக்காளி பெரிய பெரிய தக்காளி கட் பண்ணியிருக்கேன். ஒரு பூண்டு பெரிய பூண்டு லைட்டாக நசுக்கி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் இருந்து சேர்த்திங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். என்கிட்ட இல்லை, இன்றைக்கி பெரிய வெங்காயம் தான் சேர்த்து செய்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு பெரிய லெமன் சைஸ் வந்து புளி ஊற வச்சுருக்கேன். வானல் வச்சுட்டு தேவையான அளவுக்கு ஆயில் விட்டுட்டேன். ஆயில் நல்லா ஹீட் ஆகிட்டுருக்கு. இப்போ வந்து கடுகு உளுத்தம் பருப்பு அரை ஸ்பூன் சேர்த்துடலாம். இந்த பால் சுறா பார்த்திங்கன்னா குழந்தை பிறந்திருக்கு இல்லைங்களா, டெலிவரி ஆனவங்களுக்குலாம் கொடுத்தோம்னா குழந்தைக்கு நல்லா பால் கிடைக்கும். அதுக்கு தான் இது பேரே வந்து பால் சுறான்னு சொல்லுவாங்க. இதை வந்து நம்ம தொக்கா செஞ்சு கொடுத்தோம்னா சாப்பிட்டாங்கன்னா குழந்தைக்கு ரொம்பவே பால் கிடைக்குங்க. உடம்புக்கும் ரொம்ப நல்லது இது. பால் சுறா வந்து எப்பயுமே இதை மாதிரி கறி மாதிரி தான் இருக்கும், குண்டு குண்டாக. கடுகு பொரிஞ்சிடுச்சு. இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். நல்லா ப்ரௌனாக வந்து வதங்கி வரட்டும். சின்ன வெங்காயம் இருந்தால் சேர்த்து செய்யுங்க, ரொம்பவே சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. இது சாதத்தில் தொக்கு செஞ்சு போட்டு சாப்பிட்றப்ப செமையாக இருக்குங்க. டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து லைட்டாக தட்டி சேர்த்துக்குங்க, அப்போ தான் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நல்லா மணமாக இருக்கும் பூண்டு வாசனை. இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கி வரட்டும். நம்ம சேனலுக்கு வந்து நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணுறீங்க. சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க. அதேமாதிரி புதுசாக பார்க்குறவங்களும் மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நெக்ஸ்ட்டு நான் வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். இன்னும் நான் வந்து கருவாடு வாஷ் பண்ணல, வெங்காயம் வதங்கிட்டுருக்கு. தக்காளி வதங்கிறதுக்குள்ளே நம்ம கருவாடை வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒன் சைடு இது வதங்கிட்டு இருக்கட்டும். இப்போ தக்காளி சேர்த்துடலாம். நம்ம தக்காளி அதிகமாக சேர்த்துனா புளி வந்து கம்மியாகவே சேர்த்துக்குங்க. தக்காளிலாம் நல்லா வந்து குழைய வந்து வதங்கி வரட்டும். மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்தாச்சு. கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். உப்பு சேர்த்தோம்னா சீக்கிரமாக வதங்கிடும். நம்ம நடுவில் வந்து வதக்கி விட்டுட்டு கருவாடை வந்து வாஷ் பண்ணி எடுத்துடலாம். இப்போ கருவாடெலாம் வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டோம். இங்கே வந்து வெங்காயம் தக்காளியும் பார்த்திங்கன்னா நல்லா கிரேவியாக வந்துருச்சு. எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த டைமில் வந்து கருவாடை சேர்த்து நல்லா வந்து கலரி விட்டுக்கலாம். அந்த வாசனைலாம் பச்சை வாசனை போயிடும். இப்போ வந்து கருவாடை சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
நல்லா கொஞ்ச நேரம் வந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு கலரி கலரி விட்டுட்டே இருக்கலாம். இது பார்த்திங்கன்னா மட்டன் மாதிரியே இருக்குங்க, கருவாடு மாதிரி தெரியாது. நல்லா கறியாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு சிலருக்கு பால் சொரா தெரியாது, நான் எல்லாருக்குமே தெரியும், ஏதோ ஒரு சிலருக்கு தெரியாது. பால் சொரா அப்படி தான் இருக்கும். நம்ம மட்டன் சாப்பிட்ற மாதிரி இருக்கும், நல்லா வந்து கறி மாதிரியே இருக்குங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் வந்து நல்லா கலரி விட்டுக்கலாம். இதுக்கு தேவையான மசாலாலாம் சேர்த்துடலாம். இப்போ வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி வந்து தக்காளி வதக்க உப்பு சேர்த்துருக்கோம். அதனால கருவாடுலேயும் பார்த்திங்கன்னா உப்பு இருக்கும். நம்ம தொக்கா தான் செய்ய போகிறோம். கொஞ்சமாக வேணும்னா சேர்த்துக்கலாம் நம்ம. இப்போ வந்து வீட்லேயே அரைச்ச தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேங்க. இதில் பார்த்திங்கன்னா காஷ்மீரி மிளகாத்தூள் அரை கிலோ, கார மிளகாய் வந்து அரை கிலோ சேர்த்து அரைச்சிருக்கேன். நம்ம தேவையான அளவு காரம் சேர்த்துக்கலாம். நம்ம வீட்லேயே அரைச்சோம்னா சுத்தமாக இருக்குங்க. கடையில் வாங்குறத விட இது மாதிரி வீட்டில் அரைச்சி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், சுத்தமாக இருக்கும், எந்த கெமிக்கலும் இல்லாமல். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நல்லா மிளகாத்தூள்லாம் மிக்ஸ் பண்ணிட்டோம். உப்பு தேவையாக இருந்தால் கொஞ்சம் வந்து சேர்த்துக்கலாம், நம்ம டேஸ்ட்டு பார்த்துட்டு கூட. இது வந்து பார்த்திங்கன்னா மட்டன் சிக்கன் மாதிரியே இருக்கும் பாருங்கள். இது கருவாடாவே தெரியாது, நல்லா கறி மாதிரியே இருக்கும். இப்போ நம்ம மூடி வச்சு அப்படியே குக் பண்ணி எடுத்தாலும் நமக்கு வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். சாம்பார் சாதத்தில் தொட்டு சாப்பிட்லாம், ரச சாதத்துக்கு தொட்டு சாப்பிட்லாம், செமையாக இருக்குங்க டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா. இப்போ வந்து புளி சேர்த்துடலாம். நம்ம புளி தண்ணி வந்து கொஞ்சமாக சேர்க்க போகிறோம். ஏன்னா தக்காளி கொஞ்சம் சேர்த்துருக்கோம். நான் தொக்கா சேர்த்தனால லைட்டாக புளி சேர்த்துக்க போகிறேன். நான் ஒரு லெமன் சைஸ் ஊற வச்சுருந்தேன், அதில் பாதி தான் சேர்க்க போகிறேன். இப்போ புளி தண்ணி சேர்த்துட்டோம். நான் வந்து குழம்பு மிளகாத்தூள்லாம் சேர்க்கல. ஏன்னா டேஸ்ட் வந்து எப்பயுமே நான்வெஜ்ஜுக்கு செய்கிறப்போ வந்து தனி மிளகாத்தூள் சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இன்றைக்கி வந்து நம்ம தொக்கா செய்யறதுனால நான் தனி மிளகாத்தூள் மட்டும்தான் சேர்த்துருக்கேன், குழம்பு மிளகாத்தூள்லாம் சேர்க்கல. நம்ம இதை வந்து சிம்லேயே மூடி வச்சு நடுவில் வந்து கலர் கலரி விட்டு குக் பண்ணி எடுக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. வாசனை நல்லா கம கமன்னு வருது இப்போவே கருவாடு வாசனை. இது சடனாக வந்து பார்த்தாங்கன்னா கருவாடுன்றதே தெரியாது, சாப்பிட்டதுக்கப்புறம் தான் டேஸ்ட்டு கொஞ்சம் கண்டுபிடிப்பாங்க. நம்ம வந்து சிம்மில் வச்சு மூடி வச்சு குக் பண்ணிக்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கருவாடு தொக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.